RSSக்கும் பிஜேபிக்கும் சாவுமணி அடிக்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என்கிற உள்ளுணர்வோடு கலந்து கொண்ட கூட்டம். இந்தியா கூட்டணியை வலுவாக்குவதன் மூலமாக இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கலாம் என்ற நம்பிக்கை அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்குது. கண்ணை மூடிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்க RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை, ஒரு பெரிய அச்சுறுத்தலை, ஒரு பெரிய அரசியலா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிற ஒரு விஷயம். அண்ணன் திருமா அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறவர்கள் RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு இறுதி மணி அடிக்க வேண்டும் என்கிற அத்தனை இளைஞர்களும் அங்க இருந்தாங்க. வட இந்தியாவை சேர்த்து காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்போடு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் நம்முடைய இளைஞர்கள். இளைஞர்கள் எங்க தமிழ்நாட்டுல தெளிவான அரசியல் இருக்கிறவங்களா, தெளிவான பண்பாட்டு தேவைகளை உணர்ந்தவர்களாக RSS BJP சங்க பரிவார அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொண்ட இளைஞர்களாக இருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமா வந்து கலந்துருந்தாங்க. இளைஞர்களும் பெண்களும் குழந்தைகளும் வந்து நின்னாங்க முன்னாடி. இது ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்னா இருக்கு. காசு கொடுத்தா கூட ஆளுகளை சேர்க்க முடியாத ஒரு இடத்துலதான் இங்க இருக்கிற பிஜேபியோட நிலைமை. பிஜேபி எவ்வளவு முக்குனாலும் ஒரு 1000 பேரை 500 பேரை மனசாட்சியோட தன்னுடைய கட்சிக்காக உயிரை விடுற அப்படின்னு வரக்கூடிய ஆட்கள் இல்லை. அதனால வாயில வேணா வர சொல்லலாம். சித்தாந்த வலிமையும் ஆட்பலமும் இருக்கிற ஒரு கட்சியாக விசிகா தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு. சும்மா அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க விசிகா காரங்க. நாம அதை குறைச்செல்லாம் மதிப்பிடவே முடியாது. நான் அமித்ஷா பேசும்போது அத்தனை சேர் காலி, அதோட அமித்ஷாவினுடைய நம்பிக்கையும் காலி. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல நாங்க போட்டியிடுவோம்னு ஒரு வார்த்தை அவங்க பேசுறதுக்கே தயங்குனாங்க, அதோட நிறுத்திட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நின்னு காவிகள் ஜெயிக்கலாம்னா ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்றோம், வந்து பாருங்க தமிழ்நாடுனா என்னன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒரு மசோதை அடிச்சுவிட்டு நீ கோயில் கட்டினா அது எப்படிப்பா சரியாகும், அது நியாயமாப்பா அப்படின்னு பூ வச்சுட்டு இருக்கிற ஒரு அம்மா கேள்வி கேட்டானா இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இங்க modi வந்தாலும் அமித்ஷா வந்தாலும் டெபாசிட் இழந்துட்டு ஓடுவாங்கன்றதான் தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei. நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பேராசிரியர் சுந்தரவள்ளி இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
குடியரசு தினத்தன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வெல்லும் ஜனநாயகம் அப்படின்ற ஒரு மாநாடு திருச்சியில நடத்தப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த மாதிரி மாநாடு நடந்தால் மாநாட்டில் அந்த மாநாட்டை நடத்தக்கூடிய கட்சி, அதனுடைய தலைவர், அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம், அப்படி இல்லைன்னா அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இல்லைன்னா அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட மாற்றுக் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பேசிய விஷயம், இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து முக்கியத்துவம் பெறும், அதை பற்றி பேசுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச சமீபத்துல இப்படி ஒரு மாநாடு நடந்ததற்கு பிறகு இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது, அதுவும் வந்து ஒரு சிறு அசம்பாவிதம் இல்லைன்னா வேற ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வு எதுவுமே நடக்காமல் ரொம்ப ஒழுக்கத்தோடு நடந்து முடிஞ்சுது அப்படின்னு அதற்காக ஒரு மாநாடு பேசப்படுறது சமீபத்துல இதுதான் நினைக்கிறேன். இவ்வளவு பெரிய கட்டுப்பாடோடு ஒரு மாநாடு நடத்தி முடிக்கப்பட்டிருந்தது எப்படி சாத்தியமாயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பெரும் படையினுடைய திரட்சி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வருகிற RSS BJP சங்க பரிவாருக்கு எதிராக களத்துல நிற்கணும் என்கிற உணர்வோடு திரண்ட கூட்டம். நீங்க பொதுவா இப்படிப்பட்ட மாநாடுகள்ல மேடையில பேசிட்டு இருப்பாங்க, கீழே இருக்கிறவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நடந்துட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க, வந்துட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு கூட இருப்பாங்க. நம்ம அதையும் குறிப்பா வந்து நீங்க பாத்தீங்கன்னா RSS BJP சங்க பரிவார் மாநாட்டுல பாத்தீங்கன்னா தூங்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்திருக்கோம், வட்டம் போட்டெல்லாம் பேசியிருக்கோம். ஆனா இந்த மாநாட்டுல ஒரு ஒரு தலைவர்களும் பேச பேச கைதட்டு விசில் அடிக்கிறதும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா ஒட்டுமொத்த கூட்டமும் RSSக்கும் பிஜேபிக்கும் சாவுமணி அடிக்கணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என்கிற உள்ளுணர்வோடு கலந்து கொண்ட கூட்டம். அதனாலதான் அங்க வந்து பிரச்சனை இல்லை, அங்க சண்டை இல்ல, கலவரம் இல்ல, அங்க வந்து மாற்று கருத்து சொல்றதுக்கான வேரியாவே இல்லை. அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து இந்த நாட்டுல RSS பிஜேபிகளை களையெடுத்து தூக்கி எறியணும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு கூடியிருந்த கூட்டம். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கும் இருக்கிற தலைவர்களை ஒருங்கிணைச்சிருக்காரு அண்ணன் திருமாவர்கள். ஜனவரி 26 குடியரசு நாள் அன்றைக்கு இந்த மாநாடு நடக்குது. இது எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். இந்தியாவுல இருக்கிற எல்லா தலைவர்களும் அழைச்சது காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணியை வலுவாக்குவதன் மூலமாக இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கலாம் என்ற நம்பிக்கை அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்குது. அதுவும் அந்த நாள் குடியரசு நாள், மக்களை மக்களே ஆட்சி செய்ய வேண்டியதான் ஜனநாயகம். அப்ப மக்களே மக்களை ஆட்சி செய்யணும்னா இந்த ஜனநாயகத்தையும் அரசியல் சாசன சட்டத்தையும் பாதுகாப்பது எத்தனை பெரிய விஷயம்ன்றத அந்த மாநாடு நமக்கு உணர்த்துச்சு. அண்ணன்னு சொன்னாரு, இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன் அரசியல் சாசன சட்டம் தான் என்று சொன்னார். இந்த அடிப்படையில தான் இவ்வளவு அழகா, இவ்வளவு நேர்த்தியா, இவ்வளவு பொறுப்புணர்வோடு இந்த மாநாடு நடந்திருக்கிறது என்று நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த மாநாடு தமிழ்நாட்டுல 2026ல ஆட்சியை பிடிப்போம், 2024ல நாங்க பெரும்பாலும் 25 தொகுதிகளை நாங்க பிடிப்போம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்க RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை, ஒரு பெரிய அச்சுறுத்தலை, ஒரு பெரிய அரசியலா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நான் பாக்குறேன் தோழர்.
மாநாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு. பொதுவா ஒரு இடத்துல இளைஞர்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்றாலே வந்து அது உணர்வோடு வந்தாலும் கூட அந்த வயதிற்கே உரிய சில விஷயங்கள் நடக்கும். நீங்க சொல்வது போல அவர்களுக்குள்ள பேசிக்கிறது, அவர்களுக்குள்ள சண்டையிட்டுக் கொள்வது, மாநாட்டுல யாரும் பேசுறதுன்னா அவங்க பேசுறாங்க யாருக்கோ, நான் பாட்டு என் வேலையை பாக்குறேன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா திருமாவளவன் அவர்கள் பேச வருவதற்கு முன்னர் அவர் தொடக்கத்திலே ஒரு விஷயத்தை சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் எனக்காக காத்து கொண்டிருந்தீர்கள், அவ்வளவு அமைதியாக காத்து கொண்டிருந்தீர்கள். இந்த ஒழுங்கு அப்படின்றது எப்படி வந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது படிப்படியாக அரசியலாக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வர்ற உணர்வு தோழர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில அரசியலை நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கிற ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணியா நான் பாக்குறேன். அதுல இருக்கிற இளைஞர்கள், நீங்க வெறும் விசிகாவினுடைய இளைஞர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் நினைக்கிற அத்தனை இளைஞர்களும் அங்க இருக்காங்க. அத்தனை இயக்கம் சார்ந்தவர்கள், இயக்கம் சாராதவர்கள், அண்ணன் திருமாவர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறவர்கள், RSS BJP Sangh Parivar கும்பலுக்கு இறுதி மணி அடிக்க வேண்டும் நினைக்கிற அத்தனை இளைஞர்களும் அங்க இருந்தாங்க. அப்ப அத்தனை இளைஞர்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரு மிகப்பெரிய வேலையை விசிகா அன்னைக்கு பார்த்திருந்தாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்ப சிம்பிளான அரசியல் தான் தோழர். அது நாம் அரசியலா இல்லைன்னா, வரலாற்றையும் அரசியலையும் தெளிவுபடுத்தி வச்சுக்கலன்னா, RSS BJP Sangh Parivar கும்பல் வட இந்தியாவுல எப்படி ஒரு சூறையாடி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி அந்த பகுதியவே ஒன்றில்லாம அழிச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி தென்னிந்தியாவை அழிக்க கூடும் என்கிற புரிதல் நமக்கு இருக்கு. அப்ப வட இந்தியாவையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்போடு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் நம்முடைய இளைஞர்கள். நீங்க முன்னாடி பார்த்தா கூட ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு போயிருவாரு, அல்லது ஒரு ஸ்டேட்டஸ் பதில் சொல்லிட்டு போயிருவாரு. இப்ப நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் நம்ம தம்பிங்க என்ன பண்றாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ வட இந்திய வீடியோ கிடைச்சிச்சுன்னா அதற்கு தமிழாக்கம் போடுறாங்க. ஒரு வட இந்திய வீடியோ கிடைச்சிச்சுன்னா அதுக்கு ஆங்கிலத்துல போடுறாங்க. இங்க பேசுகிற தலைவனுடைய பேச்சை எல்லாம் மொழிபெயர்த்து கீழே வந்து அந்தந்த மொழிகளோட வெளியிடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இளைஞர்கள் ஃபார்ம் ஆகி களத்துல நிக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து புரிஞ்சுக்கிச்சு. இளைஞர்களுடைய நோக்கம் என்ன? இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் மதச்சார்பு இருக்கிற இந்த சூழலை எல்லாம் ஒடுக்கி தள்ளிட்டு மத ரீதியான சாதி ரீதியான பிளவுகளை வைத்து மக்களை துண்டாடுகிற கூட்டத்தை எல்லாம் அப்புறப்படுத்தணும்னு தெளிவான புரிதலோடு உள்ள வந்ததாலதான் ஒரு ஒரு வரிக்கும் கைதட்டினாங்க, ஒரு ஒரு இடத்துக்கும் கைதட்டினாங்க, ஒரு ஒரு தலைவர்களுடைய பேச்சையும் அப்படியே உட்கார்ந்து கேட்டாங்க. இந்த மாநாட்டுல இன்னொரு ஹைலைட் இருக்கு தோழர். இந்த தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்காக போராடியவர்களுடைய நினைவாக நினைவேந்தலோட கொண்டு வந்த தீபங்கள் கொண்டு வரப்பட்டது. இங்க கொண்டு வந்த ஹைலைட் அது, இந்த மாநாட்டினுடைய ஹைலைட் அது. இந்த தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்காக போராடியவர்களுடைய நினைவை கொண்டு வந்து சேர்க்கிற போது அப்படி எழுச்சிகரமா உணர்ச்சி பூர்வமா இருந்தது அந்த தருணம். அதை திட்டமிட்டு இளைஞர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்ப இந்த மாநாடு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட சங்கிகளுக்கு எதிராக களத்தில நாம வந்து தயார் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு போருக்கான பயிற்சி பட்டறை போல இதை வந்து தெளிவா நடத்துறாங்கன்றதான் இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு பக்கம் சமூக நீதிக்கான காலங்காலமாக நின்றவர்களுடைய நினைவு கூறுகிற ஜோதிகளை எடுத்துட்டு வந்தது, இன்னொரு பக்கம் கட்டமைப்போட உட்கார்ந்து தலைவர்களுடைய ஒத்தத்தை வரையும் ரசிச்சது, இன்னொரு பக்கம் இதே விஷயத்தோட போய் களத்துல நின்று களமாட வேண்டும் என்று அந்த திட்டமிடலோடு வெளியேறியது. இதுதான் இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் நான் நினைக்கிறேன். சோ இளைஞர்கள் எங்க தமிழ்நாட்டுல தெளிவான அரசியல் இருக்கிறவங்களா, தெளிவான பண்பாட்டு தேவைகளை உணர்ந்தவர்களாக RSS BJP சங்க பரிவார அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொண்ட இளைஞர்களாக இருக்கிறாங்க. அதைத்தான் நான் அதுல பார்த்தேன். தண்ணி அடிச்சுட்டு சலம்பிட்டு இருக்கிற, சண்டை போட்டுட்டு உருண்டுட்டு இருக்கிற, அப்படி இல்லாம பெண்களும் குழந்தைகளும் அங்க ஆடி தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. நீங்க பாத்திருந்தா தெரியும், தொடங்குறதுக்கு அப்போ ஆடி தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஜனநாயகத்தை வென்றெடுக்கிற போராட்டத்துல குடும்பம் குடும்பமா வந்து கலந்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். குடும்பம் குடும்பமா வந்து கலந்துருந்தாங்க. இளைஞர்களும் பெண்களும் குழந்தைகளும் வந்து நின்னாங்க முன்னாடி. இது ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்னா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பிஜேபி விரட்டுறது ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு முற்போக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கிற அந்த பெரிய நம்பிக்கையோடு களம் இறக்கப்பட்டிருக்கிறார்கள் நம்ம இளைஞர்கள். அது ஒரு பெரிய நம்பிக்கை. எனக்கு நேத்துல இருந்தே அது ஒரு பெரிய குதூகலமான ஒரு மனநிலையத்தான் உருவாக்குச்சு தோழர்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறிப்பிட்டு பேசும் பொழுது அவர்கள் ஒரு சிறிய அமைப்பு, வெறும் வந்து 2 சீட்டு 3 சீட்டுக்காக திமுக பின்னாடி நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இல்லாட்டினா இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாங்க. அப்போ இன்னொரு புறம் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க 18 மாநிலங்கள்ல இருக்கோம், ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கோம் அப்படின்ற ஒரு பலத்தையும் வந்து இன்னைக்கு annamalai வெளியே பேசிட்டு இருக்காரு. அண்ணாமலையால் இல்ல பாஜகவால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாநாட்டை அவர்கள் சொல்வது போல விடுதலை சிறுத்தைகள் சிறிய கட்சியை என்று கூட வைத்துக் கொள்வோம், நீங்க தான் பெரிய கட்சியை, இவ்வளவு பெரிய மாநாட்டை இவ்வளவு ஒழுக்கமாக நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி கருதுறீங்க?
annamalai அவர்களுடைய மாநாடு, அதுவும் பிஜேபியினுடைய மாநாடு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நமக்கே அவங்க மேல ஒரு பரிதாபம் வருகிற அளவுக்கு மாநாடு இருக்கும் தோழர். நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்துல ஒரு மாநாடு நடத்துனாங்க. அங்க இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவர் கலிவரதன், பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அந்த கலிவரன் தான் அந்த கூட்டத்தை நடத்துறாரு. அன்னைக்கு மிக முக்கியமான நடிகை அந்த கட்சியில இருக்கிறவங்களே அழைச்சிட்டு போயிருக்கிறார். அவங்க போய் அங்க பேசுறாங்க. ஒருத்தர் முன்னாடி உட்காரலங்க, ஒருத்தர் இல்ல அந்த சீட்ல. ஒரு சின்ன கூட்டம், ஒரு பகுதியில் நடக்கிற ஒரு சின்ன கூட்டம், அதுல ஒரு 500 பேரை திரட்டி உட்கார வைக்க முடியல. இதுதான் அவங்களுடைய நிலைமை. நீங்க நேத்து ஒரு அம்மா வந்து மண்டையை உடைச்சு பெரிய பிரச்சனையாச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2 நாளுக்கு முன்னாடி. அந்த அம்மா பேரு கூட ஆண்டாள். அந்த அம்மா அந்த கட்சியில இருக்கிறவங்க அவங்க மேல ஒரு தாக்குதலை கட்சி நிர்வாகிகளே பார்த்தாங்க, அமர் பிரசாத் ரெட்டி எல்லாம் பார்த்தாங்கன்னு தெரியும். அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அந்த அம்மாவை அடிச்சது காரணமே என்ன, உனக்கு நான் காசு கொடுத்து ஆளுகளை கூட்டிட்டு வர சொன்னேனே, நீ ஏன் ஆளுகளை குறைச்சு கூட்டிட்டு வந்தன்றதான் சண்டைக்கு காரணம். அப்ப காசு கொடுத்தா கூட ஆளுகளை சேர்க்க முடியாத ஒரு இடத்துலதான் இங்க இருக்கிற பிஜேபியோடைய நிலைமை. காசு கொடுத்தாலும் வராத நிலைமை. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, பாத்தீங்களா எங்க அண்ணன் எண்மண் எண் மக்கள் நடக்கிறாரு, நடந்து போனாருன்னா அந்த பாதையில பாருங்க ஆயிரக்கணக்கான மக்கள்னு. அதுக்குள்ள ஒரு உண்மையை நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை முழுமையா திரட்டி ஒரு காணொலியா போட்டிருந்தேன். என்ன எனக்கு என்ன அந்த இடத்துல தோணுச்சுன்னா, 11 மணிக்கு இந்த நடைபயணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. போற போது மேடையில அனௌன்ஸ் பண்றாங்க. அங்க இவர் நிக்கிறாரு, annamalai நிக்கிறாரு, அவர் கூட இருக்கிற தலைவர்கள்லாம் நிக்கிறாங்க. அவங்க பேசுறாங்க, என்ன இந்தந்த இதுல வந்து லோன் வாங்கினவங்க இப்ப வரவும் இந்த பேரு அப்படின்னு ஒரு ஒரு பேரா வாசிக்கிறாரு. ஒருத்தவங்க வந்து நடைபாதை வியாபாரியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்திருக்காரு. இன்னொருத்தவங்க வந்து வீடு கட்டுற இதுல வந்து அவருக்கு ஏதோ ஒரு இது வாங்கி கொடுத்தாரு. இப்படி அவர் வாச்ச 10-15 பேரும் லோன் வாங்கினவங்க, அவங்க கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போய் நின்னவங்க, ஏதோ ஒரு அமைப்பின் மூலமாக பணம் வாங்கினவங்க, இது மாதிரியான பயனாளிகள் இருப்பாங்க இல்லையா, கூட்டிட்டு போய் உட்கார வச்சுதான் அவங்களுக்கு 11 மணிக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா அப்ப 11 மணி வரை அவங்க கூட இருக்கணும், அவங்க கூட தான் நிப்பாங்க. இப்படித்தான் இவங்க ஆளுகளை திரட்ட முடியும். ஒண்ணு காசு கொடுத்து திரட்ட முடியும், அந்த காசு கொடுத்தாலும் ஆளுங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு வரல. ரெண்டாவது, இது மாதிரியான சின்ன சின்ன நலத்திட்ட உதவிகளை செஞ்சு அந்த ஆசையை தூண்டி அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சர்டிபிகேட் கொடுத்ததை நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அப்ப இந்த மாதிரி செஞ்சும் கூட 5-10 பேரை தான் கூட்ட முடியும் அப்படின்னா இதுதான் பிஜேபியினுடைய தமிழ்நாட்டின் நிலைமை. பிஜேபி எவ்வளவு முக்குனாலும் ஒரு 1000 பேரை 500 பேரை மனசாட்சியோட தன்னுடைய கட்சிக்காக உயிரை விடுறேன் அப்படின்னு வரக்கூடிய ஆட்கள் இல்லை. அதனால வாயில வேணா வர சொல்லலாம், நமக்கு ஒண்ணும் தெரியாத இல்ல. தமிழ்நாட்டிலேயே அரசியல் கோமாளின்னு நம்ம வச்சிருக்கிற ஒருத்தர் யாருன்னா நம்ம annamalai சார் தான். annamalai சாரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாரு, அதுக்காக தான் அவர் தயார் செய்து அனுப்பப்பட்டிருக்காரு. அவர் வாய்க்கு வந்ததை பேசுவாரு, அரசியலும் புரிஞ்சதெல்லாம் அள்ளி அள்ளி விட்டுட்டு போவார். சோ நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுற விஷயம் என்னன்னா, அப்படின்னு ஒரு சொடக்கு போட்டா 1000 பேரை இங்க விசிகா திரட்ட முடியும். அதுக்கு உதாரணம், மதுரையில ஐயா அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாக்கு மாலை போடும் போது அவங்க மாலை போட்டப்பயே பிஜேபி காரங்க போறாங்க. பிஜேபி காரங்க போய் அங்க மிரட்டெல்லாம் விட்டு பார்க்கும்போது 2 பெண்கள் நின்று அடிச்சு ஓட விட்டாங்க. மதுரையில் நடந்தது. இதே இங்க கோயம்பேடுல, சென்னை கோயம்பேட்டுல 1,00,000 பிரதி கொடுத்தாங்க. மனு தர்மத்தை பெண்களை இழிவுபடுத்துகிற பகுதிகளை மட்டும் ஜெராக்ஸ் எடுத்து 1,00,000 பிரதி கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும் போது வந்து சண்டை இழுக்கும் போது அடிச்சு ஓட விட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வலிமையானது மட்டும் இல்ல, சித்தாந்த வலிமையும் ஆட்பலமும் இருக்கிற ஒரு கட்சியாக விசிகா தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கு. இதுல என்னன்னா, 2 சீட்டுக்கு போய் நீ நிக்கிறீங்க அப்படின்னு இழிவா பேசுறாங்கல்ல, அண்ணன் தான் அடிக்கடி சொல்லுவாரு, நமக்கும் அந்த அந்த தெளிவு இருக்கு. ஒரு அதிகாரத்துல போய் உட்காரும் போதுதான் சாமானிய மக்களினுடைய குரலை நாம அங்க வந்து பிரதிபலிக்க முடியும், இவருடைய கோரிக்கைகளை நம்ம அங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல 4 கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, இங்க இருந்து போற 4 விசிகாரங்க 2 பேர் இருக்கிறாங்க அப்படின் போது இந்த குரல் அழுத்தமா வந்து பதிவு செய்ய முடியும், யாருக்காகவும் நின்று சண்டை போட முடியும், மல்லு கட்ட முடியும். அப்படியான சூழ்நிலைக்கு தான் இந்த 2 சீட்டை நம்ம கொண்டு போய் அங்க நிப்பாட்டி ஒடுக்கப்பட்டிருக்கிற சாமானிய மக்களினுடைய குரலை அங்க பதிவு செய்யறோம். இது எதுக்குமே வர முடியாத 50 தடவை வந்து எங்க ஐயா 56 இன்ச் modi இதே நாடாளுமன்ற தேர்தல தெரு தெருவா பேசினாரு, ஒத்த சீட் அவரால ஜெயிக்க முடிஞ்சா? முடியல. சோ அவங்களால முடியாது. வாயில வடை சுடுறதுன்னு ரொம்ப சிம்பிள் தானே தோழர், அந்த வேலையை அவங்க செய்வாங்க. இது கூட அவங்களுடைய இயலாமையினுடைய வெளிப்பாடு, அதிருப்தியின் வெளிப்பாடு தான் நான் பாக்குறேன். சும்மா அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க விசிகாக்காரங்க. நாம அதை குறைச்செல்லாம் மதிப்பிடவே முடியாது. பாவம் பரிதாபமானவர்கள் நம்முடைய பிஜேபி நண்பர்கள்.
நீங்க குறிப்பிட்ட சம்பவம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு பெண்ணிடம் வந்து modi அவர்கள் சென்னை வந்தபோது, தமிழ்நாடு வந்தபோது அதற்காக கூட்டத்தை கூட்டிட்டு வரணுன்றதுக்காக பணம் கொடுத்ததாகவும், அவர் வந்து யோசித்தபடி அவருக்கு சொன்னபடி கூட்டத்தை கூட்டிட்டு வரல, அதனால் அவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்றது நமக்கு தெரியுது அவங்க கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில. அப்ப இன்னொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, மோடிக்கே இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆள் வரல அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் அதே modi வந்து தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் போட்டியிடுவார் அப்படின்ற ஒரு கருத்தையும் இன்னைக்கு இங்க பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையில் அப்படி modi போட்டியிட்டால் என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இத மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் என் மண் என் மக்கள்ன்ற பயணத்தை ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தார். கடல் அலை என திரண்டு நிப்பாங்க, ஏன்னா ராமேஸ்வரம் ஒரு ஆன்மீக மண் என்கிற ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இந்த கும்பல் வந்து நின்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அமித்ஷா பேசும்போது அத்தனை சேர் காலி, அதோட அமித்ஷாவினுடைய நம்பிக்கையும் காலி. அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல நாங்க போட்டியிடுவோம்னு ஒரு வார்த்தை அவங்க பேசுறதுக்கே தயங்குனாங்க, அதோட நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நாங்க தமிழ்நாட்டுல போட்டி போடுவோம், கோவையில போட்டி போடுவோம், நாங்க இங்க வந்து ராமேஸ்வரம் என்கிற இந்துக்களின் புனித பூமியில போட்டி போடுவோம்னு அளந்து விட்டுட்டு இருந்த கும்பலு அமித்ஷாவுக்கு அன்னைக்கு வச்ச ஆப்ல மொத்தமா ஆஃப் ஆயிட்டாங்க, பயந்துட்டாங்க. ஐயோ இங்க என்னடா இந்த மக்கள் வித்தியாசமா இருக்கிறாங்களே அப்படின்னு பயந்துகிட்டு தான் இது பண்ணிருக்காங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமா தோழர், தமிழ்நாட்டு மக்களுக்கு 200 ஆண்டு கால அரசியல் வரலாறு, அரசியல் குறித்த ஞானம் அவர்கள் ஜீன்ல இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா எங்க தாத்தா பாட்டங்க 200 வருஷமா சனாதனத்திற்கு எதிராக போராடி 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 தன்னுடைய உரிமைகளை வென்றெடுத்த சமூகத்தினுடைய பேரம்பத்திய நாமெல்லாம். சோ நமக்கு இயல்பாகவே ஒரு தவறு டப்புன்னு கண்ணுக்கு தெரியும், இயல்பாகவே ஒரு தவறை எதிர்த்து கேள்வி கேட்கிற பயம் இல்லாத ஒரு தனம் நமக்கு ரத்தத்துல ஊறி போயிருக்குன்னு தான் நான் நம்புறேன். அதனுடைய விளைவு தான் நம்ம இன்னைக்கு இவ்வளவு ரியாக்ட் பண்றோம். அதனாலே நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நின்னு காவிகள் ஜெயிக்கலாம்னா ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்றோம், வந்து பாருங்க தமிழ்நாடுனா என்னன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும் அப்படின்றது. ஏன்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 100 முறை என்ன அத்தனை முறை வந்து நின்னாரு modi. மோடியினுடைய முகத்தை பார்த்தாலே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்பினாரு. ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள. அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் திட்டம் போட்டு பிஜேபியில இருந்து ஒரு ஒருத்தரா வர்றாங்க. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசமும் ரெண்டு ரெண்டு ஒன்றிய அமைச்சர்கள் வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. போன இங்க சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு ரெண்டு பேரா வருவாங்க. ஏதாவது ஒரு நலத்திட்டம், ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, ஏதாவது ஒரு சர்ச்சையை கலப்புவாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. அப்ப என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம அத்திவரதரை கும்பிடுவோம், இங்க இருக்கிற முருகனுக்கு காவடி எடுப்போம், இங்க இருக்கிற நாகூர் தர்காக்கு போவோம், இங்க இருக்கிற வேளாங்கண்ணில போய் மொட்டை போடுவோம். நமக்கு பக்தி என்ன தெரியும், பக்தி மார்க்கம்னா என்னன்னு தெரியும், அதே சமயத்துல அரசியல்னா என்னன்னு தெரியும். எந்த அரசியல் நம்முடைய வளர்ச்சிக்கும் சமூக நீதிக்கும் ஏற்றது என்பது மக்கள் உணர்ந்து இருக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, நேத்து நேரம் போய் ஒரு சேனல், யூடியூப் சேனல் போய் மக்கள்கிட்ட போய் கேக்குறாங்க, ஏ சாமி இந்த மாதிரி ராமர் கோயிலை கட்டியிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு உழைக்கிற வர்க்கத்திட்ட போய் கேக்குறாங்கங்க. பெரிய படிப்பு கிடையாது, பெரிய சொத்து கிடையாது, பெரிய அரசியல் ஞானம் அது ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க நல்ல மனுஷன் உழைக்கிறான். அந்த மனுஷன் கிட்ட போய் கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, எப்படிப்பா சரியாகும், ஒரு மசூதி அடிச்சு விட்டு நீ கோயில் கட்டினா அது எப்படிப்பா சரியாகும், அது நியாயமாப்பா அப்படின்னு பூ வச்சுட்டு இருக்கிற ஒரு அம்மா கேள்வி கேட்டானா, இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இங்க எல்லாம் யாரு என்ன பண்ணாலும் இந்த மாற்றத்தை, இதுல இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவது வாய்ப்பே கிடையாதுன்றதான் என்னுடைய நம்பிக்கை. இந்த மக்களை களத்துல சந்திக்கிறதுனால நான் தைரியமா சொல்றேன், இங்க modi வந்தாலும் அமித்ஷா வந்தாலும் டெபாசிட் இழந்துட்டு ஓடுவாங்கன்றதான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான கள நிலவரம்.
ஒவ்வொரு இது போன்ற கூட்டங்கள்லையும் இது போன்ற மாநாடுகள்லையும் விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவிலேயே சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு பலமான கட்சி அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்லுவாரு. இந்த மாநாட்டிலையும் அந்த கருத்து பிரதிபலிக்கப்பட்டது. உண்மையிலே இதை வந்து அவர் ஓவர் கான்பிடென்ட்ல சொல்றாரா? உண்மையிலே இவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் சொல்றதுக்கான அடிப்படை எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த சமூகத்தின் மீதான அக்கறையிலிருந்து வருது. இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற மனசுக்குள்ள இருக்கிற அந்த அந்த எண்ணத்திலிருந்து வெளிவருகிற வார்த்தை என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனாலதான் இங்கே நீங்க எந்த அளவுக்கு சனாதனத்தை தூக்கி நிப்பாட்டிட்டு இவருக்கு எதிராக அவ்வளவு கேவலமா களத்துல பிரச்சாரத்தை செய்த போது கூட தனிச்சு நின்று ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அவரு சொன்னாரு, என்னுடைய முதல் எதிரி சனாதனம், என்னுடைய முதல் எதிரி RSS BJP சங்க பரிவார் கும்பல், இவங்களை நான் எதிர்த்து நிப்பேன். இவங்க கூட்டணியில போய் நின்னுட்டு 2 சீட்டை வாங்கி சட்டமன்றத்துக்கு போகணும்னோ அல்லது 2 சீட்டை வாங்கிட்டு பார்லிமெண்ட் போகணுன்றதோ எனக்கு அவசியம் இல்ல. தேவைப்பட்டால் அத்தனை தூக்கி எறிஞ்சிட்டு சனாதனிகளை எதிர்ப்பதே என்னுடைய கொள்கையாக களத்துல நிற்பேன் அப்படின்னு சொன்னவர் அண்ணன் திருமா அவர்கள். எனக்கெல்லாம் உண்மையில மெய் சிலுத்து போச்சு. ஒரு ஒடுக்கப்பட்டு விளிம்புநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரதிநிதியா இருக்கிறவர். நான் ஒடுக்கப்பட்டுன்ற வார்த்தை சொல்றது, நீங்க திருநங்கைகளா இருக்கட்டும், திருநர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், பழங்குடியா இருக்கட்டும், தலித்துகளா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இவங்க ஒடுக்கப்படுகிற சமூகம் இவ எல்லாமே தான். எல்லா சமூகம் ஒடுக்கப்படுது. இவர்களுடைய பிரதிநிதியாக அண்ணன் நிக்கிறார். அந்த நிக்கிற அந்த நம்பிக்கை இருக்கு பாரு, நான் நிப்பேன், என் காலத்துல இந்த அதிகாரத்தை எதிர்க்கிற ஒருத்தரா நான் இருப்பேன் அப்படின்னு அவர் காட்டுற இந்த கான்பிடென்ட் தான் ஒட்டுமொத்த சமூகத்தையும் திரும்பி பார்க்க வைக்கிறது. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நான் மேடையில கூட அதை நான் சொல்லியிருக்கேன். மனு தர்மம் பிரச்சனை ஓடிட்டு இருந்தது இல்லையா, அந்த காலகட்டத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்குல இங்க இருக்கிற ஒன்றிய அரசு, அதாவது பிஜேபி அரசு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடுலாம் கிடையாது உயர்கல்வியிலன்னு வாதாடிட்டு இருக்கிறாங்க. இங்க இந்த அண்ணனுக்கு கடுமையான நெருக்கடி, கடுமையா அவமானப்படுத்தப்படுறாரு. பெண்களை புறம் திரட்டி விட்டுட்டு மேடையில நின்னு செருப்பவே காட்ட வச்சது இந்த பிஜேபி அண்ணன் திருமாவர்களுக்கு எதிராக. ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா, டக்குன்னு போனாரு. போய் நான் பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராடுறேன்னு போய் களத்துல உட்கார்ந்தாரு.
ஒரு நாள் முழுக்க பயங்கரமான போராட்டத்தை நடத்தினாரு அந்த சம காலகட்டத்துல. அப்ப எல்லாரும் வந்து பாக்குறாங்க, என்னடா இது, இவருக்கு எதிராக சங்கிய அவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் அந்த பக்கம் கிடக்க போட்டு இந்த பக்கம் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடுக்காக நிக்கிறாரு இந்த அண்ணன் அப்படின்னு பாக்குறாங்க. அதோட அவர் மேடையில பேசும்போது சொன்னார், நீ என்ன என்ன வேணாலும் பேசிக்கோ, நீ என்னோட கல்லால் அடி, பூவை கூட போட்டுக்கோ, எதை வேணாலும் போடு, ஆனா உனக்காக நான் வந்து கேள்வி கேட்பேன், உனக்கான நான் பிரச்சனையில வந்து தலையெடுத்து நிப்பேன், ஏன்னா நான் மனுஷன், நான் மனிதர்களை நேசிக்கிறேன்னு சொன்னவர். இத பார்த்துட்டு தேவரின் சிறப்பு செய்திகள்னு ஒரு பக்கம் நம்ம Facebookல இருந்தது. அந்த தேவரின் சிறப்பு செய்திகள் அண்ணத்தோட ஒரு செய்தி வெளிவருது. அந்த செய்தி என்ன அப்படின்னா, ஒருவேளை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான மாநாட்டை நடத்துகிற பொறுப்பு என்னிடம் வரும் என்றால் நிச்சயமாக அந்த மாநாட்டின் தலைமையாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை நான் அழைப்பேன் என்று போட்டிருந்தேன். யாரு? தேவரின் சிறப்பு செய்திகள் பக்கத்துல நான் சொல்றேன். இது எவ்வளவு பெரிய மாற்றம் நம்பணும், இது எவ்வளவு பெரிய மாற்றம். இதைத்தானே அம்பேத்கர் கனவு கண்டாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பழங்குடி மக்களையும் பெண்களையும் திரட்டுங்கடா பார்ப்பனியத்திற்கு எதிராக, இதைத்தானே கனவு கண்டாரு. அது அண்ணன் தன்னுடைய வாழ்நாள்ல சாதிச்சிருக்காருன்னு நான் நம்புறேன். நான் விசிகா இல்ல, உங்களுக்கு தெரியும், நான் ஒரு இடதுசாரி கட்சிக்காரி. ஆனா கண்ணு முன்னாடி இந்த மாற்றத்தை நான் பார்க்க முடிகிறது. அந்த மாற்றம் கொடுக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க, அந்த நம்பிக்கை தாங்க அண்ணனுக்கும் இருக்கு. நான் அண்ணன் கிட்ட பேசும்போது இதை பேசியிருக்கேன், அண்ணனுக்கும் இருக்கு. அந்த ஒற்றை நம்பிக்கையில தான் அவருக்கு களத்துல நின்னு அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இறுதியாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட முதலமைச்சர் mk stalin ஒரு விஷயத்த சொல்றாரு. விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடியது அரசியல் உறவு அல்ல, இது வந்து ஒரு கொள்கை உறவு. தேர்தல் உறவுன்னு நினைக்காதீங்க, அரசியல் உறவுன்னு நினைக்காதீங்க, இது ஒரு கொள்கை உறவு. பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி உச்சபட்சமாக ஒரு கருத்தை சொல்றாரு. இது வெளிப்படுத்தக்கூடிய செய்தி என்ன?
ரொம்ப சிம்பிள் தொடருது. என்னன்னா, சமூக நீதி பார்வையோடு தான் ஒவ்வொரு திட்டமிடலும் இன்றைக்கு திமுக அரசு செஞ்சுட்டே வருது. நம்ம பாக்குறோம், குழந்தைகள் வந்து படிக்க போறதுக்கான 1000 ரூபாய் கையில கொடுக்குறாங்க. நீ கல்யாணம் பண்ணி போறதெல்லாம் அங்கிட்டு இருக்கட்டும்பா, எவ்வளவு படிக்க முடியுமோ படி, உனக்கு நான் காசு தரேன், 1000 ரூபாய் கையில கொடுக்கறது. ஒவ்வொரு இடத்துல நாப்கின் கொடுக்கறது, பள்ளிக்கூடம், அவங்க கல்லூரிகள், விடுதிகள் எல்லா இடத்துலயும் நாப்கின் கொடுக்கறது. வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா ஒரு பொது ஊருக்கு, ஒரு புது பெரிய ஊருக்கு வந்துட்டு அந்த குழந்தைங்க தடுமாறிடக்கூடாதுன்னு பெண் குழந்தைகளுக்கான தங்குகிற விடுதி. இது இன்னைக்கு இல்லைங்க, அந்த காலத்துல ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு திட்டமிடலை பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் நடத்துச்சு. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் முதல்ல செஞ்ச விஷயம், அந்த பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கான விடுதியை கட்டியது. நீ வந்து படி, முத படி, உன் கால்ல நில்லு, இங்க வந்து தங்கு, நான் உனக்கு இட வசதி செஞ்சு தரேன். அதை இன்னைக்கு இவங்க செய்யறாங்க பெண் குழந்தைகளுக்கு. நீங்க பெண்களுக்கான வசதி, பெண்களுக்கான போக்குவரத்தை வந்து இலவசமா தருவது, இது மாதிரியான திட்டமிடல் பெருசா போயிட்டே இருக்குங்க. அரசு கொடுக்கிற வீடுகளை பெண்கள் பெயர்ல கொடுப்பது, இது மாதிரி நிறைய போயிட்டே இருக்கு. அப்ப இதெல்லாம் சமூக நீதி. இதைத்தான் நம்மளும் கேட்கிறோம், கம்யூனிஸ்டுகளும் இதைத்தான் கேட்கிறோம், இதைத்தான் விடுதலை சிறுத்தைகளும் கேட்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஒரு இடதுசாரி அமைப்பா தானே தன்னை வளர்த்துட்டு போறாங்க. அப்ப நம்ம தெளிவா இந்த இதுல தெரியுது, முதலமைச்சர் சொன்னது 100க்கு 100 உண்மை. இந்த கோரிக்கைகளை வைத்தான் நம்ம களத்துல நிக்கிறோம். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற இடத்துல திமுக நிக்குது.
அப்ப இவங்க எல்லாம் வந்து சும்மா ஓட்டை பிரிச்சுக்கிட்டு அல்லது தொகுதியை பிரிச்சுக்கிட்டு நம்ம ஓட்டு வாங்கிட்டு நிக்கணும் அப்படின்ற ஒரு கூட்டணி இல்லை. இது கொள்கை உறவு. ஏன்னா எங்களுக்கு முதல் புள்ளி இந்த ஊர்ல இருக்கிற இந்த நாட்டுல இருக்கிற மக்களை கெடுத்து குட்டிச்சோறாக்கி அடிப்படை வசதியற்றவர்களை தெருவுல நிறுத்தி மதவெறியையும் சாதி வெறியையும் ஊட்டி இந்த நாட்டை சீரழிக்கிறதுக்கு ஒரு அடையாள் படையை உருவாக்கி வச்சுட்டு உட்கார்ந்து நான் நினைச்சதெல்லாம் நடத்துவேன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த பார்ப்பனிய அதிகாரத்திமுறை ஒடுக்குவதற்கான ஒரு கூட்டணி தான் இந்த இந்தியா கூட்டணி என்று நான் முழுசா நம்புறேன். இது ஒரு கொள்கை கூட்டணி. எங்களுடைய கொள்கை இங்க RSS BJP சங்க பரிவாரை ஆட்சியிலிருந்து அகற்றுவது மட்டும் இல்ல, இந்த இந்தியாவை சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மாற்றுவதற்கான களத்தை கட்டமைப்பது அப்படின்றதையும் சேர்ந்துதான் இயங்குறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. எனவே இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி. அதைத்தான் முதலமைச்சர் மேடையில ரொம்ப தெளிவாவே சொன்னாரு. நாங்க வந்து சீட்டு பகிர்ந்துக்கிறதுக்காக கூடின கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி அப்படின்னு. இந்த கொள்கை கூட்டணி நிச்சயமா ஜெயிக்கும். இந்த கொள்கை கூட்டணியுடைய பரந்துபட்ட பார்வை, விரிவான பார்வை, இலக்கு, இது இந்த கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளினுடைய இலக்காவும் இருக்கிறதுனாலேயே இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி அப்படின்னு வைக்கிறோம். எனவே இந்த கூட்டணியை பாதுகாப்பது மட்டும் இல்ல, வலுப்படுத்துவது ஒரு முக்கியமான வேலையா இருக்கு. இந்த வலுப்படுத்தப்பட்ட கூட்டணியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, ஒரு உரையாடலை மக்கள் மன்றத்துல எழுப்புவது, இதன் மூலமாக இந்தியா முழுவதுக்குமான ஒரு பேசுபொருளை உருவாக்கி மனிதகுல விரோதிகளா இருக்கக்கூடிய காவிகளை களையெடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குவது அப்படின்னு திட்டமிடலோட போயிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி அப்படின்றத யாருமே மறுத்தே பேச முடியாது. காண்டுல கொஞ்சம் பேர் பேசுறாங்கன்னா நம்ம சரியா போயிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு Annamalai க்கு அரோகரா அப்படின்ட்டு கிளம்ப வேண்டியதான்.
இன்று எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தொடர், நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.